Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் இருந்து ரெகுலராக வந்து எஜுகேஷன் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரிசல்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ரெகுலராக நம்ம வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுடைய tenth ரிசல்ட்டும் eleventh ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு ரிசல்ட்டுமே வந்துருச்சு. eleventh result வந்து மதியம் வந்து ரெண்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் காலையிலேயே வந்து மினிஸ்டர் அன்பில் மகேஷ் அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. அதை எப்படி பார்க்குறதுங்கிற வழிமுறைகள் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல மார்க்கில் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் என்ஜாய் your self. இப்போ வந்து tenth result public result ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா இன்னைக்கு, அதில் வந்து முதல் ஐந்து மாவட்டங்கள் என்ன, அதே மாதிரி கடைசி ஐந்து மாவட்டங்கள் என்ன அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். கேட்கலாமா? ஸோ இப்போ பொதுவாக tenth பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகேவா? அடுத்தது அதில் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இதில் கேர்ள்ஸ் வந்து பாஸ் பண்ணது தொண்ணூத்தஞ்சு புள்ளி எண்பத்தி எட்டு பர்சன்ட்டு. பாய்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு பர்சன்ட். ஓவராலாக tenth ரிசல்ட்டு ரிட்டன் எக்ஸாம் எழுதினவங்களையும் பாஸ் பண்ண பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா overall pass percentage of tenth public exam two thousand twenty five in Tamil Nadu வந்து ninety three point eight zero percent, தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து tenth pass பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் டென்த்துனுடைய அப்டேட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் ஐந்து பிளேஸ், ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிளேசஸ் எடுத்த மாவட்டம் என்ன தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். tenth பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்டில் சிவகங்கை மாவட்டம் தான் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்ட், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வாங்கி தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டமாக சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ரெண்டாவது மாவட்டம் வந்து விருதுநகர். விருதுநகர் மாவட்டத்தில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் சதவீதம் வந்து ரிசல்ட் பா வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. மூணாவது பிளேஸ்ல வந்து தூத்துக்குடி மாவட்டம், அவங்க வந்து தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு ஆறு பர்சன்ட் வாங்கி மூணாவது மாவட்டமாக சாதனை பண்ணியிருக்காங்க. நாலாவது மாவட்டம் வந்து கன்னியாகுமரி, அது வந்து தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜ் வாங்கி நாலாவது டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற பேர் எடுத்திருக்காங்க. அஞ்சாவது மாவட்டமாக திருச்சி மாவட்டம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்ட் வந்து எடுத்து ஐந்தாவது பிளேஸ் இருக்காங்க அந்த டிஸ்ட்ரிக்ட், திருச்சி டிஸ்ட்ரிக்ட். இப்போ அதே நேரத்தில் வந்து கடைசி அஞ்சு மாவட்டங்கள் என்ன, அதுவும் ரிசல்ட் ரொம்ப புவர்லாம் கிடையாது, இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மாவட்டமாக வந்து ரிசல்ட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறது வேலூர் மாவட்டம், எண்பத்தி அஞ்சு புள்ளி நாலு நாலு பர்சன்ட். ஓகேவா? அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து கள்ளக்குறிச்சி எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று. அதுக்கு ஒரு ஸ்டெப் ஒரு மாவட்டம் முன்னாடி வந்து திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட். அடுத்தது அதுக்கு முன்னாடி நாலாவது பிளேஸ்ல செங்கல்பட்டு மாவட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட். சென்னை மாவட்டம் அஞ்சாவது பிளேஸ், கடைசியில அஞ்சாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு புள்ளி ஏழு மூணு பர்சன்ட். ஓகேவா? ஸோ சென்னை வந்து என்னடா கடைசியில அஞ்சா கடைசியில இருந்து அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கா அப்படின்னு அர்த்தம் இல்லை. நைன்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட நைன்டி ஒன் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் tenth பப்ளிக் எக்ஸாம் எழுதின வந்த ரிசல்ட்ல ஒவ்வொரு மாவட்டங்களும் செய்த சாதனைகள். இதுல நல்ல மார்க் வாங்கி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க. நான் எனக்கு கிடைச்ச தகவல் படி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மார்க் வாங்கி ரெண்டு மாணவர்கள் tenth public exam state board ரிசல்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டாக ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். அதில் ஏதாவது சேஞ்ச் இருக்கலாம், இருந்ததுன்னா நம்ம சேனலில் அப்டேட் செய்யப்படும். ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி tenth இப்போ நீங்கள் ரிசல்ட் வந்தாச்சுன்னா ஹாப்பியாக இருங்க. அடுத்து லெவன்த்து போக போகிறீங்க. லெவன்த்தில் எந்த குரூப் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நல்ல ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கணும். அதுக்காக நம்ம சேனலில் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. அதே நேரத்தில் அப்டேட் இன்ஃபர்மேஷன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Rajasekar Bala Eduங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே லைக் கொடுத்துறீங்களா? Thank you very much.